நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
ராசிபுரம் அருகே அகில இந்திய மோட்டார் வாகன மக்கள் கட்சியின் சார்பில் நடைபெற்ற கலந்தாய்வு கூட்டம். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் அடுத்து ஆண்டகளூர் கேட் பகுதியில் உள்ள தனியார் மண்டபத்தில் அகில இந்திய அளவில் மோட்டார் வாகன தொழில் செய்யும் அனைவருக்கும் ஏற்படும் அவல நிலையை போக்கி வாழ்வாதாரத்தை காத்திடும் நோக்கத்திற்காக அனைவரும் ஒன்றிணையும் மாபெரும் கலந்தாய்வு கூட்டமானது அகில இந்திய மோட்டார் வாகன மக்கள் கட்சியின் பொருளாளர் யுவராஜ் தலைமையில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் அகில இந்திய மோட்டார் வாகன மக்கள் கட்சியின் மாநில பொதுச் செயலாளர் வாசன் ராஜா கலந்து கொண்டு செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளுக்காக நாமக்கல் மாவட்ட செய்தியாளர் ஸ்ரீனிவாசன்.
முப்பது வருட காலமாக தமிழக அரசு மேக்ஸி கேபுக்கு எதிராக இதுவரைக்கும் எந்த செயல்பாடும் செய்யலை. ஓன் போர்டு வாகனங்களை கள்ளத்தனமாக கள்ள டாக்ஸியாக இயக்குறாங்க. இதனால் ஓட்டுநர்களுக்கு வாழ்வாதாரம் பெரிய இழப்பாக இருக்குது. கால் டாக்ஸி பர்மிட்டே இல்லாமல் தமிழகம் எங்கும் ராபிடோ கால் டாக்ஸி நிறுவனங்கள் வந்து கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு தமிழக அரசு கைக்கூலியாக இருக்குது. இதையெல்லாம் எதிர்த்து தான் இந்த கலந்தாய்வு கூட்டம் நடைபெற்றிருக்கு. இந்த கட்சி வந்து எதுக்காக உருவாக்கப்பட்டதுன்னா, எந்த அரசும் கண்டு கண்டுகொள்ளாதனால, சங்கங்கள் சிறப்பாக செய்ய முடியாத காரணத்தினாலும் இன்னைக்கு எல்லா ஓட்டுநரும் உரிமையாளரும் சேர்ந்து கட்சியாக இங்கே உருவெடுத்திருக்கோம். எங்களோட எல்லா கோரிக்கையும் இனிமே தமிழக அரசுக்கு ஜனநாயக முறைப்படி அழுத்தம் கொடுப்போங்கிறத இங்கே நான் தெரிவிச்சுக்கிறேன். ஈவன் மாநில பொதுச் செயலாளர் வாசன் ராஜா. நன்றி.